அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பொருளாதாரத்திலேருந்து முக்கியமாக ஒரு ஐம்பது வினாக்கள் MCQ வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வினாக்கள்லாம் group two, group four, TET exam, அப்புறம் போலீஸ் எக்ஸாம், forest officer, இதேமாதிரி அனைத்து எக்ஸாமையும் கேட்கக்கூடிய பொருளாதாரத்திலிருந்து முக்கியமான வினாக்கள் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, பொருளாதாரத்தின் தந்தை யார்? பொருளாதாரத்தின் தந்தை யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆடம் ஸ்மித். இரண்டாவது வினா, நவீன பொருளாதாரத்தின் தந்தை யார்? இதற்கான சரியான விடை option A J M Keynes. மூன்றாவது வினா, பொருளாதாரத்தில் நோபல் பரிசு பெற்ற இந்தியர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி அமர்த்தியா சென். நாலாவது வினா, ஆடம் ஸ்மித் எழுதிய நூலின் பெயர் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி நாடுகளின் செல்வம். ஐந்தாவது வினா, இந்தியாவில் அதிகம் காணப்படும் துறை எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ முதன்மை துறை. ஆறாவது வினா, சேவைத்துறை எந்த நாட்டில் அதிகம் உள்ளது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி அமெரிக்கா. ஏழாவது வினா, பணம் மட்டுமே பணத்தின் தேவையை சந்திக்கும் என்று கூறியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி பேராசிரியர் வாக்கர். எட்டாவது வினா, இந்திய பணத்தின் குறியீட்டை உருவாக்கியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி உதயகுமார். ஒன்பதாவது வினா, இங்கிலாந்து நாட்டின் பணம் எது?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ பவுண்ட். பத்தாவது வினா, மலேசிய நாட்டின் பணம் எது? மலேசிய நாட்டின் பணம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி ரிங்கிட். பதினோராவது வினா, எம் டூ பணம் என்பது என்ன? இதற்கான சரியான விடை option A M one plus அஞ்சலக சேமிப்புகள். பன்னெண்டாவது வினா, தேவையை தீர்மானிக்கும் முக்கிய காரணி எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி விலை. பதிமூணாவது வினா, இந்தியாவில் எந்த முறையில் வருமானம் கணக்கிடப்படுகிறது? இதற்கான சரியான விடை பதிமூன்றாவது வினா, இந்தியாவில் எந்த முறையில் வருமானம் கணக்கிடப்படுகிறது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி உற்பத்தி முறை மற்றும் வருமான முறை. பதினாலாவது வினா, இந்திய பொருளாதாரம் எந்த பொருளாதாரத்தை அடிப்படையாக கொண்டது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ கிராம பொருளாதாரம். பதினஞ்சாவது வினா, ஐந்தாண்டு திட்டங்களை நடைமுறைப்படுத்தியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி நேரு. பதினாறாவது வினா, தேசிய திட்டக்குழுவின் தலைவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி பிரதமர். பதினேழாவது வினா, இந்திய பசுமை புரட்சியின் தந்தை எனப்படுபவர் யார்?
இதற்கான சரியான விடை option C doctor M S Swaminathan. பதினெட்டாவது வினா, பசுமை புரட்சி என்ற வார்த்தையை உருவாக்கியவர் யார்? இதற்கான சரியான விடை option A doctor William S Coit. சாம்பல் புரட்சி என்பது என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி உரம் உற்பத்தி. இருபதாவது வினா, பிங்க் புரட்சி என்பது என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி இறால் மற்றும் வெங்காயம் உற்பத்தி. இருபத்தோராவது வினா, வெண்மை புரட்சியின் தந்தை யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ வர்கீஸ் குரியன். இருபத்தி ரெண்டாவது வினா, வாட் வரியை அறிமுகம் செய்த நாடு எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ பிரான்ஸ். இருபத்தி மூணாவது வினா, வாட் வரி இந்தியாவில் முதன் முதலில் எங்கு அறிமுகப்படுத்தப்பட்டது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஹரியானா. இருபத்தி நாலாவது வினா, பணவீக்கத்தை கட்டுப்படுத்துவது எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ரிசர்வ் வங்கி. இருபத்தஞ்சாவது வினா, திட்டமிட்ட இந்திய பொருளாதாரம் என்ற நூலை எழுதியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி சர் விஸ்வேஸ்வரய்யா. இருபத்தாறாவது வினா, உலக வங்கிகளின் தாய் எனப்படுவது எது?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி இங்கிலாந்து வங்கி. இருபத்தி ஏழாவது வினா, இந்தியாவில் மிகப்பெரிய வங்கி எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி எஸ்பிஐ பேங்க். இருபத்தெட்டாவது வினா, ஒரு ரூபாய் நோட்டில் கையெழுத்திருப்பவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி மத்திய நிதித்துறை செயலர். இருபத்தி ஒன்பதாவது வினா, இந்தியாவில் பெண்களுக்காக தொடங்கப்பட்ட வங்கி எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ பாரதி மகிழா வங்கி. முப்பது வினா, எல்ஐசி எப்போது ஆரம்பிக்கப்பட்டது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. முப்பத்தாறாவது வினா, இந்தியாவின் தேசிய பங்குச்சந்தை எங்கு உள்ளது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி மும்பை. முப்பத்தி ரெண்டாவது வினா, பங்குச்சந்தையில் விலை உயர்வை குறிக்கும் குறியீடு எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ காலை. முப்பத்தி மூணாவது வினா, பூமிதான இயக்கத்தை தொடங்கியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி வினோபாபா. முப்பத்தி நாலாவது வினா, இந்தியாவின் முதல் செயற்கைக்கோள் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஆரியப்பட்டா. முப்பத்தஞ்சாவது வினா, சந்திராயன் ஒன்று திட்ட இயக்குநராக பணியாற்றியவர் யார்?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி மயில்சாமி அண்ணாதுரை. முப்பத்தாறாவது வினா, தமிழ்நாட்டில் உள்ள பெரிய துறைமுகங்கள் எவை? இதற்கான சரியான விடை சென்னை, எண்ணூர், தூத்துக்குடி மூன்றும் பெரிய துறைமுகங்கள். முப்பத்தி ஏழாவது வினா, மக்கள் தொகை கோட்பாடு பற்றி கூறியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ மால்தஸ். முப்பத்தெட்டாவது வினா, இந்திய பொருளாதாரம் எத்தகைய பொருளாதாரம்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி கலப்பு பொருளாதாரம். முப்பத்தொன்பதாவது வினா, இந்திய பொருளாதாரத்தின் முதுகெலும்பு என வர்ணிக்கப்படுவது எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ விவசாயம். நாற்பதாவது வினா, கல்வி பற்றிய பொருளியலை உருவாக்கியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஸ்கல்ஸ். நாற்பத்தோராவது வினா, முதல் மக்கள் தொகை ஆராய்ச்சியாளர் யார்? இதற்கான சரியான விடை டி ஆர் மால்தஸ். நாற்பத்தி ரெண்டாவது வினா, ஐந்தாண்டு திட்டத்தை முதன் முதலில் அறிமுகப்படுத்திய நாடு எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ சோவியத் ரஷ்யா. நாற்பத்தி மூணாவது வினா, இந்தியாவில் முதல் ஐந்தாண்டு திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்ட ஆண்டு எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று. நாற்பத்தி நாலாவது வினா, மாறிகள் திரும்ப திரும்ப வந்தால் அது எவ்வாறு அழைக்கப்படும்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி நிகழ்வெண்.
நாற்பத்தஞ்சாவது வினா, செல்வ இலக்கணத்தின் ஆசிரியர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஆடம் ஸ்மித். நாற்பத்தாறாவது வினா, விற்பனை செலவின் மிக முக்கியமான வடிவம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி விளம்பரங்கள். நாற்பத்தி ஏழாவது வினா, பணவாட்டம் என்பது எதை குறிக்கிறது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி விலைகளின் வீழ்ச்சி. நாற்பத்தெட்டாவது வினா, ராஜீவ் அவாஸ் யோஜனா திட்டம் எந்த ஆண்டு அமல்படுத்தப்பட்டது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ரெண்டாயிரத்தி பத்து. நாற்பத்தொன்பதாவது வினா, தேசிய வேளாண்மை மற்றும் கிராம மேம்பாட்டு வங்கி நபார்ட் தொடங்கப்பட்ட ஆண்டு? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. ஐம்பதாவது வினா, இம்பீரியல் வங்கி என்று அழைக்கப்பட்ட வங்கி எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ பாரத ஸ்டேட் வங்கி. நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பொருளாதாரத்திலிருந்து முக்கியமாக ஒரு ஐம்பது வினாக்கள் பார்த்தோம். நீங்கள் எவ்வளோ மார்க்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு சந்திப்போம்.